அதிமுக கூட்டணியில் பாஜகவுடன் சேர்ந்து தேமுதிக கூட்டணியும் உறுதியானது. அதிமுகவிற்கு தேமுதிக வைத்துள்ள கோரிக்கை என்ன? அதிகாரப் பகிர்வு கோட்பாட்டில் பாஜக தேமுதிக இருப்பதையும் இழந்துவிடக்கூடாது என்கிற பிரயத்தனத்தில் அஇஅதிமுக. பாஜகவுடனான கூட்டணி சில மாதங்களுக்கு முன்னரே உறுதியாகிவிட்ட நிலையில் தற்போது அதிமுகவுடன் தேமுதிகவும் கூட்டணிக்கு ஒப்புதல் தெரிவித்துவிட்டது. இந்த கூட்டணி விவரம் டிசம்பர் பாதியில் வெளிப்படையாக தெரிவிக்கப்படும் என தகவல்கள் கசிந்துள்ளன. அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தேமுதிக தலைவராக இருக்கக்கூடிய பிரேமலதா ஒரு முக்கியமான கோரிக்கையை வைத்துள்ளார். அது அமைச்சர் பதவி கோரிக்கைதான். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலின் போது அதிமுகவுடன் தேமுதிக மாநிலங்களவையில் ஒரு எம்பி பதவி என்பது ரீதியிலாக ஒப்பந்தம் போட்டிருந்ததும் பிறகு அதை அஇஅதிமுக மறுத்ததும் நாம் அனைவரும் அறிந்ததே. அதனால் இந்த முறை அது மாதிரியான அந்தர்பல்டி சம்பவங்கள் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்று தேமுதிக தரப்பில் கண்டித்து கூறப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இவர்களையும் விட்டால் கூட்டணிக்கு ஆட்கள் இல்லாமல் போய்விடும் என்பதால் என்ன சொன்னாலும் தலையாட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என இபிஎஸ் நெருங்கிய அரசியல் வட்டாரங்களிடம் புலம்பியதாக தெரிகிறது. ஆக மொத்தத்தில் அதிமுகவுடன் பாஜகவும் தேமுதிகவும் இணைந்துள்ளது வெளிப்படையாக தெரிகிறது. மற்ற தேர்தல்களைப் போல் இந்த சட்டமன்ற தேர்தல் இருக்கப் போவதில்லை. அது திமுக கூட்டணியிலும் சரி, அதிமுக கூட்டணியிலும் சரி. அதிகார பகிர்வு என்பது இனி மாற்றமில்லாத ஒன்றாக தமிழகத்திலும் மாறப்போகிறது. இது தனி பெரும்பான்மையை திராவிட கட்சிகள் இழந்துவிட்டதை நமக்கு நினைவூட்டுகிறது.
Hi Abba.